கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களை கண்டித்து புதிய தமிழகம் கட்சி சார்பில் மாநிலம் முழுவதும் நூறு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. கோவையில் தெற்கு தாலுகா அலுவலகம் எதிரே நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அக்கட்சியின் மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் ஷியாம் தலைமை வகித்தார். ஆளும் கட்சிக்கு தெரிந்துதான் கள்ளச்சாராயம் இன்றளவும் ஜோராக விற்கப்படுகிறது என குற்றம் சுமத்தினார்.
இந்த கள்ளக்குறிச்சியின் மரணங்களை தொடர்ந்து அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன என்று பார்த்தால், அங்கிருக்கிற கலெக்டரை மாற்றுவதும், அங்கிருக்கிற போலீஸ் எஸ்பியை மாற்றுவதும், அங்க மதுவிலக்கு துறையில் இருக்கும் அதிகாரிகளை மாற்றுவதும் தான் அர காவல்துறை எடுத்த, தமிழக அரசு எடுத்த நடவடிக்கைகளாக இருக்கு. அதை தாண்டி கள்ளச்சாராயம் காய்ச்சியவர்கள் என்று சில நபர்களை கை காட்டி அவர்களை மட்டும் கைது செய்திருக்கிறது. நூறுக்கும் மேற்பட்டோர் ஒரே நாளில் கள்ளச்சாராயம் அருந்திருக்கிறார்கள். அங்கு சென்று விசாரித்தால் அந்த பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக கள்ளச்சாராயம் விற்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் யாருக்கும் தெரியாமலா, இத்தனை காவல்துறைக்கும் அரசுக்கும் அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எம்பிகளுக்கும் தெரியாமலா நடந்திருக்கும்? இல்ல அங்க இருக்கிற அமைச்சர்கள் தெரியாமலா நடந்திருக்கா? இதனால இங்க எஸ்பியை மாற்றுவதோ கலெக்டரை மாற்றுவதோ எல்லாம் தீர்வு கிடையாது. இதற்கு பொறுப்பேற்று ஸ்டாலின் தான் பொறுப்பேற்க வேண்டும். கள்ளக்குறிச்சியில ஒரு இடத்துல மரணம் எய்தியதால் அங்க இருக்கிற க கள்ளச்சாராய கலாச்சாரம் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. ஏன்னா மரணம் வைக்காம இன்னும் எத்தனையோ பகுதிகளில் கள்ளச்சாராயம் விற்று கொண்டுதான் இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்கிறது? ஏன்னா மரணம் எய்தினால்தான் நடவடிக்கை எடுப்பீங்களா அங்க போய்? அதனாலதான் இங்க வந்து புதிய தமிழகத்தோட கோரிக்கை என்னவா இருக்குன்னா, முழு மது விலக்கு என்பதுதான் இருக்கு. வெறும் கள்ளச்சாராயத்தை மட்டும் ஒழித்து விட முடியாது. ஒட்டுமொத்த திமுக அரசே மதுவை எப்படி விற்பது, அதில் எப்படி பணம் ஈட்டுவது என்பது அந்த கட்சியில் இருக்கும் அடிமட்டத்தில் இருப்பவர் சாராயம் காய்ச்சுவதற்கும் தயங்க மாட்டார்கள். அப்போ அந்த சாராயத்தை காய்ச்சுவதை மட்டும் முடிக்க முடியாது. ஒட்டுமொத்த இந்த மது விற்கும் மாஃபியாவை, அதை முதல்வர் குடும்பத்தை நேரடியாக குற்றம் சாட்டுகிறோம். பினாமி கம்பெனிகள் பேரில் மதுவை தயாரித்து அவர்கள் தான் டாஸ்மாக் விற்கிறார்கள். அவர்கள் நேரடியாக மணமகிழ் மன்றங்களுக்கு விற்கிறார்கள். நேரடியாக லைசன்ஸ் இல்லாத பார்களில் இது விற்கப்படுகிறது. இவர்களுக்கெல்லாம் வரி கட்டி விற்கப்படுவது கிடையாது. நேரடியாக மது ஆலைகளிலிருந்து விற்கப்படுகிறது. இதனால் தமிழக அரசுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் ஏற்பட்டிருக்கிறது, நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது என்று நாங்கள் பேசுவோம். அப்ப